வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தாவேக்காங்கிறது தலைமறைவு வெற்றி கழகமாக மாறி போச்சா என்னன்னு தெரியல. இல்லை வெற்றிகரமான த ஐம்பதாவது நாள் படத்துக்கு போடுற மாதிரி வெற்றிகரமான தலைமறைவுங்கிற மாதிரி போயிடுச்சு. இப்போ தேடப்படாதவங்களும் தலைமறைவாக இருக்காங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு நடுவில் இந்த வழக்கையே விசாரிக்கக்கூடாது, SIT விசாரிக்கக்கூடாது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டிருக்கிறார். ரெண்டு நாள்ல விசாரணைக்கு வருது. வழக்கு விசாரணையே நடத்தக்கூடாதுன்னு கேட்கறது நம்ம எப்படி சார் பார்க்க வேண்டியிருக்கு?
அப்போ ஆகப்போகிற எவ்வளோ பெரிய தற்கொலையாக இருந்தால் இப்படி ஒரு ப்ரேயை வைப்பாங்க சுப்ரீம் கோர்ட்டில்ன்றது தெரியுது. இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா எஸ்கேப் ஆகி ஆயாச்சு. இப்போ ஊர்லேயே கிடையாது, அது நேபாளில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நேபாளிலே டெல்லியில் பார்டரில் உட்காந்துருக்கோம். கேட்டால் நேபாளில் போய் தப்பி ஓடிடலாம். ஏன்னா மத்திய அரசு டக்குன்னு பிடிக்க மாட்டாங்க. மத்திய அரசு பிடிக்கணும்னா எப்பயோ ஆதவ் அர்ஜுனா பிடிச்சி போட்டுருக்கலாம்.
அந்த ட்வீட்டுக்கே என்ஐஏ இறக்கி தேச துரோக வழக்கு போட்டு தூக்கணும்னா தூக்கிட்டு இருந்திருக்கலாம்.
ஏன்னா அவங்க தூக்கியிருக்குன்னா நான் அன்னைக்கு நைட்டே வந்து தேச துரோக வழக்கில் பல பேரை கைது பண்ணியிருக்காங்க. எங்கே வச்சுருக்காங்கன்னா ரகசிய இடமே தெரியாது.
ம்
இப்போ பஞ்சாபில் வந்து இது மாதிரி பண்ணது, போலீஸ் ஸ்டேஷனில் அட்டாக் பண்ணதுக்கு தான் இவனை பிடிச்சி உள்ளே வச்சுருக்காங்க. அசாம் ஜெயிலில் ரக அசாமில் வச்சுருக்காங்க.
ரகசிய சிறையில் கொண்டு போய் வச்சிருக்காங்க அசாமில்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஆதவ் அர்ஜுனா தூக்கணும்னா அன்றைக்கி நைட்டே தூக்கியிருக்கணும். ஆனால் போட்டுட்டு தூக்கிட்டு ஓடி போனது தான் ஆதவ் அர்ஜுனாவோட ஒரு மாபெரும் வீரம்.
அது கூட ரெண்டு பேரும் என்எஸ்ஜி லிஃப்ட் வேற கொடுத்து கூப்பிட்டு போயிருக்காப்புல.
கூட்டுது அதான் லிஃப்ட்டு கொடுத்து கூட்டு போய் அவங்க எனக்கு பாதுகாப்பு வராங்க மாதிரி காமிச்சு அவங்கள ஏறி போயிருக்காங்க பாருங்க எனர்ஜி. அப்போ எந்த ஃப்ளைட்டில் ஓச்சியில் ஏற்றினாலும் ஏற்றிட்டு போயிடுவாங்களான்ற ஒரு இது உலகம் பூரா கேவலமாக
ஏறத்தாழ அந்த இதில் சிவ பரமசிவனுக்கே லிஃப்ட் கொடுத்தவனை பிடிச்சிட்டு வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்எஸ்ஜிக்கு லிஃப்ட் கொடுத்து
அப்படின்ற கதையாக தான் இருக்குது. என்எஸ்ஜிக்கு லிஃப்ட் கொடுத்து கொண்டு போனது. கொண்டு போய் அங்கே போய் டெல்லியில் போய் ஃபங்க்ஷனுக்கு போன ஆள் ஃபங்க்ஷனுக்கும் போக முடியல. அங்கேருந்து மிரட்டி பிடிச்சிருவாங்கன்னு இருக்காங்க. அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிற நேரத்தில் வண்டி எடுத்துகிட்டு நேராக டெல்லிக்கு வந்து திருப்பி டெல்லியில் வந்து அண்ணாமலை பேச்சை கேட்டு போய் அவமானப்பட்டு அதற்கப்ப அசிங்கப்பட்டு வேதனைப்பட்டு வெறுப்பாகி கடைசியில் விஜயும் பார்க்க முடியாமல் விஜய்க்கு ஃபோன் போட்டாலும் பிடிச்சிருவாங்க போலீஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் எஸ்கேப் ஆகி இப்போ இது பக்கம் இருக்காத மாதிரி இப்போ இப்போ அங்கே வந்து காட்மண்டு போக முடியாது.
காத்மண்டோ
காட்மண்டு போகிறது ரொம்ப தூரம் போகணும். நாட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டா போதும். அங்கே ஒரு பார்டர் இருக்குது.
பார்டரை தாண்டி
அந்த பார்டரில் எலெக்ஷன் ஐடி கார்டை காமிச்சாலே போதும், போங்கன்னு விட்டுருவாங்க. அதனால் உயரமாக இருக்கிறதுனால பொம்பளை வேஷம் போட்டு போனதாக சொல்கிறாங்க. விக்கு டெல்லியில் வாங்கி பெண் வேடம் போட்டு சுடிதார் போட்டு, நான் அங்கே உள்ள பெண்கள்லாம் மூ மூஞ்சியை மறைச்சிருப்பாங்க.
இல்லை புர்கா.
வட இந்தியாவில் பார்த்திங்கன்னா மத்திய பிரதேச, ராஜஸ்தான் பெண்கள், அதே மாதிரி இங்கே ஒரிசாவில் சில ஏரியெல்லாம் இந்த முக்காடை இது வரைக்கும் சோழிக்கே பீச்சை பாட்டு பார்த்துருக்கீங்களா?
ம்
அதில் இப்படி முறைச்சிட்டு குக் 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 குக்னு அந்த ஸ்டைலில் மாறி இருக்காங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி சுடிதார் வாங்கி போட்டு இதுக்கு போயிருக்காப்புலன்ற மாதிரி தான் தகவல் வருது. எதுக்கு பஞ்சாப், எதுக்கு நேபாளுக்கு.
அது நேபாளுக்கு மாறு வேஷத்தில்.
போயிட்டு அங்கேருந்து வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. சில பேர் வேலைக்கு அரக்கோணத்துலேருந்து சென்னைக்கு வேலைக்கு வருவாங்க, செங்கல்பட்டுலேருந்து வருவாங்க.
ஏன்னா அந்த பார்டரில்
அந்த மாதிரி நேபாளுக்குள்ளே போயிட்டு போயிட்டு காலையில் வந்து டெல்லியில் ஆட்களை பார்த்துட்டு போலீஸ் தேடுற மாதிரி இருந்தான்னா பேசிட்டு ஓடிடுறது.
வக்கீலை பார்த்து இங்கே பேசிட்டு
பார்டர்லேயே பார்த்து பேசிட்டு ஓடுற மாதிரி தான் அங்கே ஓடிட்டு இருக்கு. விஜய் வீட்டை விட்டே வெளில வர்றதில்ல, சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வாயை திறக்கிறாப்புல, மித்த எதுக்குமே வாயை திறக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் மீதி ஆட்கள்லாம் சோகம் தாங்க முடியாமல் சரக்கை போட்டு வீட்டில் படுத்துருக்காங்க. அப்புறம் அந்த இவர் யார், அந்த பட்டிமன்ற பேச்சாளர், இப்போ ஏகப்பட்ட பட்டிமன்றத்துக்கு காசு வாங்கி கொடுத்துருக்காங்க.
ராஜ்மோகன் ம்
இப்போ அவங்கெல்லாம் தேடுறாங்களா, இங்கே ராஜ்மோகன் அட்வான்ஸ் வாங்கினாப்புல, அட்வா ஐயோ அட்வான்ஸை நான் திருப்பி கொடுத்துறேன், நான் வர முடியாது, இன்னொரு மூணு மாதத்துக்கு நான் வரமாட்டேன், போலீஸ் எங்கே வந்தாலும் என்னை பிடிச்சிரும்,
அட்வான்ஸை திரும்ப கேட்கறதுக்கு அவர் தான் தேடவே இல்லையே சார்.
தேடவே இல்லை வாங்கன்னு இருக்காங்க. உங்கள் மேலே கேஸ் என்ன இல்லை, வர முடியாது, பத்து நீ கொடுத்த பத்தாயிரம் அட்வான்ஸை வேணால் வாங்கிக்க,
இல்லை இப்போ இந்த ஃபோன் கால்லாம் போகிற அளவுக்கு இப்போ ஃபோனை ஆன் பண்ணி வச்சிருக்காரு, அதுக்கே போலீஸ்
இல்லை அவங்க வேறு இடத்துல பிடிச்சிருவாங்க, காசு கொடுத்தவங்கிட்ட தேடி பிடிச்சிருவான். ராஜ்மோகனுடைய பிஏ ஃப்ரெண்டு யாரா பிடிச்சி இன்னொரு நம்பர் வச்சுருக்காரா, வீடு போய் போய் பிடிச்சி அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க போல்.
ம் வீட்டுக்கு பின்பக்கமாக போய் கூட பிடிக்கும்.
இந்த பத்து நாள்லேயே ரெண்டு மூணு ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிருக்கு. அட்வான்ஸை திருப்பி தந்துடுறேன், இல்லை இன்னொரு நாளைக்கு வைங்க நான் வரேன்னு இருக்காப்புல, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்குது. அதான் அடுப்படியை விட்டு வெளில வந்திருக்காப்புல,
ஆனால் ஆயுத பூஜை பட்டிமன்றம், விஜயதசமி பட்டிமன்றம்லாம் இன்னொரு நாள் தள்ள முடியாது.
தள்ள முடியாது.
டிவியில்
இப்போ போ பொழப்பு கெட்டு போச்சு.
தீபாவளி பட்டிமன்றத்தை நீங்கள் ஒரு
இப்போ விஜயை நம்பி போய் அஞ்சு பைசா தேராது. இப்போ தீபாவளி பட்டிமன்றம்லாம் பத்து நாள் இருபது நாளைக்கு முன்னாடி எடுத்துருவாங்க.
எடுத்துருவாங்க, ஆளை பிடிச்சி தீபாவளியும் போயிடும்.
ஆயுத பூஜையும் காலி, விநாயகர் இது இப்போ சரஸ்வதி பூஜையும் காலி, தீபாவளியும் போச்சு பாவம். இப்போ தெருவில் நிற்கிறாப்புல, காசும் இல்லை. இப்போ அந்த சோகத்தில் தான் அழுதுகிட்டு இருக்காப்புல. இப்போ நாற்பத்தோரு பேர் செத்தது கிடையாது. அந்த வடிவேல் பால பாவியெல்லாம் மண்ணெண்ணெய் கேனை கொட்டி விட்டீங்களாடான்ற மாதிரி தான். ஏண்டா இப்போ ஆடி பாடி பேசி காசு அடுத்த தீபாவளியிலடா வரும், இன்னும் ஒரு வருஷம் ஆயிருமாடா, அது வரைக்கும் நம்மளை கூப்பிடானான்ற ரேஞ்சில் தான் பயம்.
எத்தனை இடத்துல கொட்டடிச்சு ஆடி பாடி எங்கள் அப்பா ஆத்தாக்கு வாங்கின இது தெரியுமாடா, இதை விட்டா அடுத்த மாதம் தானடா எங்களுக்கு ப்ரோக்ராம் ப்ரோக்ராம். ஏன்னா பொங்கலுக்கு ஜனநாயகன்னு இந்த இதில் போயிடுச்சுன்னா பட்டிமன்றத்துக்கு போக முடியாது.
அதுவும் போச்சு, தொழில் போச்சு, அவ்வளோதான்.
படம் ரிலீஸ்
நல்லா பேசிகிட்டு இருந்தாப்புல இப்போ பட்டிமன்றத்துக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்கிட்டு இருந்த ஆளுங்க கூப்பிட மாட்டாங்க.
ஃபீல்ட் அவுட் ஆனீங்கன்னா திரும்ப கூப்பிட மாட்டாங்க. அது ஒரு சிக்கல் இருக்கு.
அது போக கொலை கேஸ் இந்த இதுலெல்லாம் தேடினாயின்னு வைங்க, திருப்பி இப்போ எதிர்த்தரப்பில் வந்து அதை வச்சு பட்டிமன்றத்தில் பேச ஆரம்பிச்சாங்க.
கூப்பிட்டா திடீர்னு போ
இவரை பற்றி எங்களுக்கு தெரியாதா, பெண்களை பற்றி குறைவாக பேசும் இந்த பேச்சாளரை பற்றி எங்களுக்கு தெரியாதா, இரத்தக்கரை படிந்த க கரங்களுக்கு சொந்தக்காரர் இவர் அப்படின்ட்டாயின்னு வைங்க.
கரூரில் அண்மை தலைமறை பட்டிமன்றத்தில் பர்சனலாக வேறு பேசுவாங்க.
இப்போ டோட்டலாக நடுவர் என்ன சொல்லுவாருன்னே தெரியல அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஸோ இப்படி போயிட்டு இருக்கு அவர் நிலமை.
பிக் பாஸ்க்காவது போயிருந்திருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஏன்னா அவர் அடுத்த சீசன் அதுதான் கடந்த காலத்தில் பிக் பாஸ்க்குள்ளே போய் வனிதா ஏதோ கேஸ் சம்மந்தமெல்லாம் போய் போலீஸ் பார்த்துட்டு வந்துச்சு, அதனால உள்ளே வர வாய்ப்பு இருக்குது.
அங்கே போனாலும் பிடிச்சிருவாங்க, இல்லை வாசலில் போலீஸ் போட்டு வச்சுருக்காங்க. பிக் பாஸ் செலெக்ஷன்னாலே அங்கே தூக்கிடுவாங்க. ஆமாம் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது இருக்குது இருக்குது.
அது பயங்கர தலைமறைவாக இருக்குங்கிற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு.
என்ன பண்ணுறது தெரில.
இதுக்கு நடுவில் ஏதோ நடுக்கடலுக்கு போயிட்டாருன்னு புஸ்ஸி ஆனந்த் மேலே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது அங்கதான்
இல்லை, அது மழை வந்தால் வந்துடுவாப்புல. மழை அடித்து ஊற்றுச்சுன்னா அப்படி காரைக்கால் பக்கமாக வந்து போட்டில் இறங்கிடுவாப்புல.
கரை ஒதுங்கி
டக்குன்னு போலீஸ் இல்லை போலீஸ் தெ தெரிஞ்சு தான் கடலுக்கு தள்ளி விட்ருக்காங்க. ஏன்னா நீங்கள் கடலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களை யாரும் பிடிக்க முடியாது. ஏன்னா கடலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா திரும்பி நீங்கள் வந்து தான் ஆகணும், லாக் ஆயிடுறீங்க கடலில். நம்ம போய் விரட்டியும் பிடிச்சிக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கரையை ஒதுங்கும் போதும் போலீஸ்கிட்ட சொல்லி பிடிச்சிடலாம்.
டீசல் தீர்ற வரைக்கும் தானே இருக்க முடியும்.
ஆமாம், நீங்கள் நிலத்தில் இருந்தீங்கன்னா தான் எந்த பக்கம் எந்த சந்தில் எந்த வீட்டில் ஒளிஞ்சிருக்கீங்கன்னு தெரியாது. இது டீசல் காலியானால் ஆட்டோமேட்டிக்காக நீ வந்து தான் ஆகணும், வரும்போது பிடிச்சிருவாங்கன்றத போலீஸோட திட்டம் தான் கடலில் மறைய வச்சிருக்குது.
நீ கரைக்கு வந்துதாகணும். கடலை நோக்கி நகர்த்தி விட்டதுங்கிறது. இல்லை சார், இப்போ இதில் மெயினாக ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, அன்றைக்கி கூட்டத்தை இவங்க திட்டமிட்டு கூட்டினதே அதில் ஷூட்டிங்காக பயன்படுத்தி அடுத்த படத்தில் சில காட்சிகளை சேர்த்துக்கலான்னு ஒரு எண்ணம் இருந்தது. அதனால தான் மூணு மணிக்கு போலீஸில் மூணுலேருந்து பத்துன்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணின்னு சொல்லி சொல்லி கூட்டத்தை சேர்த்தாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா இப்போ அந்த பஸ்ஸில் வந்து வெளியில் சுற்றிலும் ஃபோர் கே கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே விஜய் உட்கார்ற சீட்டை ஒட்டி நாலு ஆங்கிள்லேயும் கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
எயிட் கே வரைக்கும் போதுங்கிறாங்க உள்ள.
ஆமாம், அது எயிட் கே இப்போ வர்றது பூராமே எயிட் கே ஃபோர் கே தான். எயிட் கேல எடிட் பண்ண முடியாது, ஃபோர் கேலையும் பண்ண முடியாது. இருந்தாலும் எடுத்து வச்சுக்குவாங்க, குவாலிட்டியாக இருக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் என்னென்னா ஒரு ரேம்ப் மாதிரி இதில் ஏறி மேலே வராப்புல, அதுக்கு அடியில் ஒரு கேமரா மேலே ஒரு கேமரா வச்சுருக்காங்க. இதை பூரா வந்து பிணநாயகன் படத்தில் கிளைமேக்ஸ்லேயோ இல்லை பாடல் காட்சியிலையோ சேர்க்கறதுக்காக தான் எடுத்து வச்சுருக்காங்க. அப்போ வந்து அடர்த்தியான க்ரௌடு வேணுன்றதுக்காக தான் நிறுத்தி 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 லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல குவிய வச்சது. யாரை இந்த இவங்களை தற்குறிகளை குவிய வச்சு அதை வந்து பணமாக்குறதுக்கு தான் அவர்கள் பிளான் பண்ணியிருக்காங்க.
அறுபத்தி மூணு ட்ரோன் வரைக்கும் வச்சாங்கிறாங்க. அவ்வளவு ட்ரோன்.
அறுபத்தி மூணு ட்ரோன்லாம் கிடையாது, ஆறு ட்ரோனாக இருக்கும். ஆறு பத்து சேனலுக்கான ஆளுக்கு ஒன்று போட்டிருப்பான், ஒரு பதினஞ்சு போட்டு பத்து போ பத்து போட்டிருப்பாங்க.
ம் ஆ அதெல்லாம் சேர்ந்து,
விஜய் வந்து ஒரு சினிமாக்குன்னு ரெண்டு ட்ரோனு, ஒரு ட்ரோன் போட்டால் போதும், ரெண்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கேமராக்கள் ஒரு ஏழு எட்டு கேமரா போட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் மாட்டுச்சு அப்படின்னா ஆசரா கர்க் அவர்கள்ட்ட விஜயை வச்சு செஞ்சுருவாங்க. ஆனால் அந்த ஃபுட்டேஜை தான் தூக்கிட்டு ஆதவ் அர்ஜுனா நேபாள் ஓடுனதாக சொல்கிறாங்க.
ஏன்னா அந்த ஃபுட்டேஜை கேட்ட சம்மன் கொடுக்க போகிறாங்க, அதை வாங்கிட்டு கொடுக்குறோன்னுட்டு தலைவன் அப்ஸ்காண்ட் அன்னைக்கே கிளம்பியாச்சு.
தலை தனி ஃப்ளைட்டில் எஸ்கேப் ஆனது அதுதான். அதில் காப்பி போட்டு வச்சுருக்காங்களாம், எடுத்தவன் வேறு, அதை வச்சு பிடிச்சிடுவாங்க. எப்படியா இருந்தாலும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது.
இல்லை சார், அந்த சமயத்தில் வீரப்பன் டேப்பு அதை நீங்கள் ஒரு காப்பி போட்டு அந்த
ஆமாம், அது அந்த மாதிரி ஒரு காப்பி போட்டு வச்சா தெரியாது இல்லை, கவர்மெண்ட்டுக்கு போகிறத ஒரு காப்பியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா யாருக்கு தெரியும்? நாளைக்கு ஆசரா கர்க் அவர்கள் விசாரணையின் போது வந்து ஒரு பையன் கொடுக்குறான்னு வைங்க, சார் நான் தான் சிசிடிவி பார்த்துட்டு இருந்தேன், ஏன்ட்ட ஒரு காப்பி இருக்குது சார்னா மாட்டிடுவாப்புல விஜய்.
இப்போ இந்த கேமரா மற்றதெல்லாம் ஆப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அங்கே விழுறது சரியறது அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல. அவங்க உள்ள வந்து பார்த்தவங்க
தெரியும், தாராளமாக தெரியும். தலைவன் தான் மேலே பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க உள்ளே இருப்பாங்க.
அவங்க ரியலாக இருக்குன்னு கூட எடுத்துருந்துருக்கலாம். நல்லா மயக்கப்பட்டு விழுகிறாங்க தலைவரை பார்த்துன்னு கூட ஒரு, அதாவது சினிமாவில் நடிக்க சொன்னால் கூட காசு கொடுத்தாலும் அப்படி நடிக்க முடியாது. ரியல் வேறு, ரீல் வேறு. ஸோ அதை கூட அவன் ரசித்து எடுத்திருக்கானா சைக்கோத்தனமாக என்னன்னு தெரியல.
ஏன்னா அந்த மாதிரி இப்போ இந்த பக்கம் ஆடியன்ஸ் அங்கே கீழே இருந்தவங்க அவங்க மொபைலில் எடுத்த வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் அவர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மயங்கி விழுறாங்க, கத்துறாங்க. கேரவனுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க கத்துன பிறகு தான் தண்ணி பாட்டில் எடுத்து போட்டுட்டு மேற்கொண்டு என்னன்னு பார்க்காம அந்த ஸ்கிரிப்ட் எடுத்து அவர் அந்த பக்கம் போய் பேச போறாருங்கிறதெல்லாம் இப்போ ரிலீஸ் பண்ணிருக்கு
எல்லாமே அது வந்து எல்லாமே ரெக்கார்டில் இருக்குது, எல்லாமே வீடியோவாக இருக்குது, எல்லாமே விஷுவலாக இருக்குது, எல்லாமே ரெக்கார்டிங்கலாக இருக்குது. இதில் வந்து எங்கேயுமே இவங்க தப்பவே முடியாது. இவங்க தவறு செய்யலைன்னு சொல்லவே முடியாது. இவங்க செய்தது அனைத்துமே தவறுன்றது எல்லாமே ரெக்கார்டிங்கலாக இருக்குது. அது சரியான விசாரணை நடக்கும்போது எல்லாமே வெளியே வரும்.
வரும். இப்போ தமிழ்நாடு அரசு விட்டுருக்கக்கூடிய அரசாணையில் தொண்ணூறு நாட்களுக்குள்ள விசாரணை கமிஷன் தன்னுடைய அறிக்கையை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா பொங்கலுக்கு படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே இந்த கம்ப்ளீட்டாக இது தொடர்பான விசாரணை விவகாரங்கள் எல்லாம் வெளியில் வந்துருங்கிற மாதிரி இருக்கு.
தொண்ணூறு நாளே ஜாஸ்திங்க. இதில் என்ன தொண்ணூறு நாள் விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. முப்பது நாளில் கொடுக்கணும். முப்பது நாள் நாற்பது நாள் அதிகபட்சம், இதுவே ஜாஸ்தி. ஏன்னா அந்த அம்மா ஸ்பீ பாட்டுக்கு போயிட்டாங்க, விசாரிச்சுட்டாங்க. இனி வந்து அந்த இறந்தவர்கள் வீட்டில் எல்லாத்தையும் விசாரிக்க வேண்டியது இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாள் வச்சா கூட அதை டாக்குமெண்ட் ஆக்கணும். டாக்குமெண்ட்டாக இப்போ ஒருத்தர் விசாரணை பண்ணுறேன்னா அதை வந்து ஃபுல் டாக்குமெண்ட் ஆக்கணும், பிரிண்டட் டாக்குமெண்ட்டாக மாற்றி அதுக்கு அது இருக்குன்னா அதை அனலைஸ் பண்ணணும்.
சின்ன ஒருத்தவங்க யாராச்சும் அதுக்கு எம்
ஸோ அதுக்கு வந்து இப்போ இதை எடுக்கிறதுக்கே ஒரு மாதம்
ஏன்னா இந்த விவகாரம் இது போன்று இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கிறது ஒரு எஸ்ஓபி அப்படியெல்லாம் சில டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
போகும். போகும்போது என்னென்னா ஒரு அதி விரைவாக முடிக்கணும்னா ஒரு மாதத்தில் முடிக்கலாம், ஒன்றுலேருந்து நாற்பது நாளில் முடிக்கலாம். இருந்தாலும் தமிழ்நாடு அரசு மூணு மாதம் டைம் கொடுத்துருக்குன்றதுனால அதே போதுமான காலம், ரொம்ப போதுமான காலம். அதற்குள்ளே விரைவாக முடிச்சு. ஏன்னா இந்த மாதிரி கமிஷன்லாம் வருஷ கணக்காக இழுக்கும். இப்போ ஜெயலலிதா இட்லி சாப்பிட்டு செத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நாலு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் போச்சு, வாங்கிட்டே இருந்தார்.
ஆறுமுகசாமி எக்ஸ்டென்ஷன் வாங்கிட்டே இருந்தாப்புல.
ஆனால் இதெல்லாம் அந்த மாதிரி பண்ண முடியாது. அது முடிந்த கதை, அது ஒரு சிங்கிள் பர்சனோட இது, இது வந்து ஒரு கூட்டத்தோடது. ஸோ இது வந்து என்னென்னா செத்தவன் பரவாயில்லன்னுவான். ஏன்னா செத்தவனுக்கு தான், செத்தவன் செத்துட்டான், உயிரோடு இருக்கவன் அவனை வச்சு நம்ம விஜயை பார்க்குறோன்ற தற்குறித்தனமான எண்ணத்தில் இருப்பான். அதனால் அவனை நம்ப முடியாது, அவன் குடும்பத்துலேருந்து நம்ப முடியாது. ஏன்னா அதில் பாதி தற்குறி தான். புரியுதா உங்களுக்கு? இவரை பார்த்தா போதும், இப்போ நம்ம செத்துருக்காரு, இதன் மூலமாக இவரை பக்கத்தில் பார்க்குறோமே அப்படின்ற மனநிலை படைத்தவர்கள் சைக்கோக்கள் தான் இருக்காங்க. ஸோ அதனால் அவர்களை கொல்லக்கூடாது. ஆனால் சமூகன்றது வேறு, அரசாங்கன்றது வேறு. அரசாங்கம் இப்படி ஒரு கேடுகட்ட செயல் நடந்திருக்குன்னா அது எப்படி நடந்துச்சு, என்ன மாதிரி நடந்துச்சுன்றதை விசாரித்தே ஆகணும். அதற்கு உரியவர்களுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும், அவர்களை கைது செய்தே ஆகணும். எல்லாமே இருக்குது. அனாமத்தாலாம் விட்டுற முடியாது. நான் போய் சேர்த்துட்டான் சரி ரைட்டு மன்னிப்பு கேட்டான்லாம் விட்டுற முடியாது, சீமான் கேஸ் மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி தான் இது போயிட்டுருக்கு.
அப்போ சார் இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது? இப்படி ஒரு கட்சியை தமிழ்நாடு வரலாறு கண்டதில்லை. சீனா அம்பாசிடர் வரைக்கும் வருத்தம் தெரிவிக்கிற அளவுக்கு சம்பவம் போயிடுச்சு.
போய் சேர்த்தார்.
பட் இதில் என்ன மாதிரி நியாயம் கிடைக்குங்கிறது தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்துக்கு.
நன்றி.